பிரபல நடிகையை நோக்கி வந்த வாலிபர் bouncers தடுத்து நிறுத்தியதால் நேர்ந்த பரபரப்பு. ஒரு செல்ஃபி எடுத்துட்டு போயிடுறேனே, ஏன் இப்படி பண்றீங்கன்னு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபர். கன்னியாகுமரி 5 கிராமம் பக்கத்துல இருக்கக்கூடிய ரத்னக்காடு கடற்கரையில கலப்பை மக்கள் இயக்கம் சார்பா நடந்த சமத்துவ பொங்கல் விழா மேடையில தான் இப்படி ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. பொங்கல் விழா நடந்துகிட்டு இருக்கும் போதே திடீர்னு ஒரு ரசிகர் அத்துமீறி உள்ள நுழைஞ்சதா சொல்லப்படக்கூடிய நிலையில வாலிபர் உள்ள நுழைஞ்சதுமே bouncers எல்லாரும் குண்டு கட்டா அவரை தூக்கி வெளியில போக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அவரு விடாம அடம் பிடிச்சு உருண்டு பிறண்டு என்னென்னமோ பண்ணி, விடுங்க சார், ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் தான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசியில அங்க யார் இருக்கிறதுன்னு பார்த்தா தேவயானி இந்த நிகழ்ச்சிக்கு சீஃப் கெஸ்டா வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் எல்லாரும் சேர்ந்து அனுமதி கொடுக்கவே அதுக்கப்புறமா அவரும் போய் தேவயானி அவங்க கிட்ட செல்ஃபி எடுத்துக்கிட்டு போயிருக்காரு.